இப்படி விடுதலைக்கு பிறகும் கூட, மொழிவழி தாயகம் அமைந்த பிறகும் கூட நாம் பல்வேறு பகுதிகளை இழந்து கொண்டிருக்கிற நிலையில்தான் வெளியாருடைய ஆதிக்கத்தை பற்றி நாம் பேச வேண்டிய நிலை. ஒவ்வொரு இனத்திற்கும் ஒவ்வொரு தாயகம் உண்டு. தமிழ்நாட்டில் இந்திக்காரர்கள் வரக்கூடிய காரணத்தால் தமிழ்நாடு என்பது இந்தி பேசக்கூடிய இன்னொரு மாநிலமாக மாறிவிடக்கூடிய அபாயம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. தொழில், வணிகம் எல்லாவற்றிலும் பிறமொழியினர் இருக்கிறார்கள். நகை தொழிலா ஆலுக்காஸ் இருக்கிறது, கல்யாண் ஜுவல்லரி இருக்கிறது, அதே போல முத்தூட் பைனான்ஸ் இருக்கிறது. இப்படி மலையாள முற்றுகைக்கு உள்ளாகி இருக்கிறது. நகை தொழிலில் வங்காளிகளுடைய எண்ணிக்கை என்பது அதிகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. மிட்டாய் கடை வைப்பதற்கும் வட்டி தொழில் செய்வதற்கும் வந்த மார்வாடி குஜராத்தி சேட்டுகள் இன்றைக்கு ஆளும் வர்க்கமாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நாற்று நடுவதற்கு கூட வடநாட்டவர்கள் வரக்கூடிய நிலை என்று சொன்னால் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? வரும்போது குறைச்ச சம்பளம் கேட்பான். அவன் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்திக் கொண்ட பின் அவன் சொல்வதுதான் சட்டமாகும். பேராபத்து நடக்குது. திருப்பூர்ல, ஓசூர்ல என்ன பண்ணாங்க? காவல்துறையை திருப்பி தாக்குகிறார். திருட்டு பாலியல் குற்றங்கள் பெருகிக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு என்பது எங்களுக்கு சொர்க்க பூமி என்று சொல்கிறார். பார்த்தீங்கல்ல, தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொடுக்கிற ஒப்புதல் வாக்குமூலம். அப்ப தமிழ் இனத்திற்கான தாயகம் என்பது தமிழர்களுக்கான தாயகமாக இல்லை என்பதுதான் இன்றைக்கு இருக்கிற நிலை. எனவேதான் இந்திய அரசு நிறுவனங்களில் தொண்ணூறு விழுக்காடு வேலைவாய்ப்பு என்பது மண்ணின் மக்களாகிய தமிழர்களுக்கு கொடுக்க வேண்டும். எல்லா மாநிலத்திலையும் அப்படி சட்டம் இருக்கு. நம்ம நாட்டில் இருக்காருதான் கேள்வி. அப்படி இல்லாத நிலையில்தான் இந்த தாயகத்தை பாதுகாக்கக்கூடிய போராட்ட பணிகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம்.